தமிழ்நாட்டையும் உலுக்கி எடுத்திருக்கு கரூரில் நடந்திருக்கிற அசம்பாவிதம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சமீபத்தில் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார். முதல்ல திருச்சி, அரியலூர் போனார், பெரம்பலூர் கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்தபடியாக நாகப்பட்டினம், திருவாரூர்னு போனார். இன்று கரூர்லேயும் நாமக்கல்லையும் பிரச்சாரம் பண்ணுறதா சொன்னார். காலையிலன்னு சொல்லி மதியம் வந்து நாமக்கல்ல பிரச்சாரத்தை முடிச்சுட்டு மதியம் மாலை வந்துட்டு கரூருக்கு வந்தார். அவர் வந்து சேர்ந்த முன்னாடி அந்த இடத்துல ஒரு பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் திரண்டிருந்தாங்க. அங்கே சாலை முழுக்க தவெக தொண்டர்களும் அந்த பக்கத்தில் இருக்கிற வணிக வளாகங்கள், வீடுகள், அதுக்கு மேலே கூட நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தொங்கிட்டு இருந்தாங்க. விஜய் வராரு, நிற்கிறாரு, தன்னோட பேச்சு ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும் போதே அந்த இடத்துல ஒரு தடுமாற்றம். யாரோ ஒருத்தர் விஜய் மேலே செருப்பு வீசுறாரு. அந்த இடத்துல கீழே ஒரு அசம்பாவிதம் நடக்குது. எட்டி பார்க்குறாங்க, ஒருத்தவங்க கூட்டத்தில் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. உடனே ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்கன்னு விஜயே சொல்றாரு. இதுக்கு நடுவில் அந்த பேச்சு தடைப்பட்டு ஒரு இருபது நிமிஷம் பேச வேண்டிய அந்த பேச்சு ஒரு அஞ்சு நிமிஷமா முடிச்சுட்டு உடனே அவசர அவசரமா புறப்பட்டு போறாரு. அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு. அந்த இடத்துல சில பெண்கள் மயக்கம் அடிச்சு விடுறாங்க. கிளம்பும் போதே ஒன்பது வயது அஷ்மிகா என்ற ஒரு பெண்ணு காணோம், தயவுசெய்து தவெக தொண்டர்கள் கண்டுபிடிச்சி குடும்பத்தோட சேர்த்து வைங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னப்போ அவர் தவெக அந்த கட்சியோட தலைவராக நின்று இருக்கணும். அவர் உடனே புறப்பட்டு போயிட்டார். ஆனாலும் அவருடைய வாகனம் போச்சே தவிர அங்க திரண்டு இருந்தாங்க இல்லையா அந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள், அவங்க அங்கிருந்து உடனடியாக வெளியேற முடியல. அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி முதல்ல பத்துன்ற பேர் உயிரிழப்பு இருந்தது. அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு பேர், நாங்க இப்ப முப்பத்தி மூன்று பேர் தற்போது வரை கரூர் பொதுக்கூட்டத்துல, கரூர் பிரச்சாரத்துல நடிகர் விஜய் மேற்கொண்ட அவருடைய கட்சியை தேர்தல் பிரச்சார கூட்டத்துல இது வரைக்கும் முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுல பதினைந்து பேர் பெண்கள்ன்ற தகவல் வந்து சேருது. எல்லாருமே அங்க மயக்கடிச்சு விழுந்துறவங்க, எல்லாருமே துடிச்சிட்டு இருந்தவங்க அத்தனை பேருமே தூக்கிட்டு கரூர்ல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு தான் கொண்டு போறாங்க. அந்த கூட்டத்துல பேசும்போது பாட்டிலுக்கு பத்து ரூபான்ட்டு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி விமர்சிச்சு விஜய் பேசியிருந்தாரு. ஆனா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட உடனே அந்த முதலாக வந்து நின்று பார்த்தது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான். அவர் தான் உடனே எல்லாரும் கோஆர்டினேட் பண்றாரு. ஹாஸ்பிட்டல்ல பெட் ரெடி பண்ணுங்க, டாக்டர்ஸ் வர வைங்க, நர்ஸ்லாம் வர வைங்க, முதல்ல ஆம்புலன்ஸ் கொண்டு வாங்க, வேறு வேறு வாகனங்களை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டே இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்து நிறைய பேர் கொண்டு வந்து சேர்க்கப்படுறாங்க. விஜயோடைய இலவச ஆம்புலன்ஸ் சேவைன்னு சில வாகனங்கள் வந்து அதுலயும் பல பேர் ஏற்றி கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. தற்போது வரை முப்பத்தி மூன்று பேர் அந்த இடத்துல உயிரிழந்திருக்கிறாங்களா? யோசிச்சு பாருங்க, எதுக்காக இவ்வளவு பேர் அங்க திரண்டு நிக்கணும்? ஒரு சாலையில மினிமம் ஆயிரம் பேர் தான் இருக்க முடியும், ரெண்டாயிரம் பேர் தான் இருக்க முடியுன்றப்ப அந்த இடத்துல பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேரை திரட்டுறது யாருக்கு தன்னுடைய வலிமையை பறைசாற்றுவதற்கு? உங்களுடைய கொள்கைக்காக ஈர்க்கப்பட்டு வந்தாங்கன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்ன்ட்டு கை குழந்தைலாம் அங்க வந்து கொண்டு வராங்க. அந்த கை குழந்தை வந்து ஓட்டு போட போதா, இல்ல அதனால கொள்கையை தெரிஞ்சுக்க போதா? சினிமால பார்த்த, திரையில பார்த்த ஒரு அரசியல் ஒரு திரைப்பிரபலத்தை நேர்ல பார்க்கணுன்ற ஆர்வத்தை தாண்டி அது என்ன இருக்கு?